ராஜேந்திரண்ணா, கட்சி மீட்டிங்லாம் சிறப்பாக முடிஞ்சுச்சு. பார்த்து ஏதாவது கவனிங்க, சாப்பிடலாம்.
சரி சரி, ஏதாவது பிரியாணி கடை பாரு போ.
அட, நம்ம முஸ்தபா பாய் கடை இருக்குங்க, வாங்க போய் பிரியாணி சாப்பிடலாம்.
அட சி, பாய் கடை இல்லையா? அங்கே வா, செல்வராஜ கடை இருக்கு, அங்கே போய் சாப்பிடுவோம் வா.
எது எப்படியோ எனக்கு பிரியாணி கிடைச்சா போதும்.
வாங்க சார், வாங்க சார், உள்ள இடம் இருக்கு, வாங்க.
பாலாஜி, கஸ்டமர்லாம் வெயிட் பண்ணுறாங்க பாரு. சீக்கிரம் பிரியாணி எடுத்துட்டு போய் ஆர்டர் பார்த்துட்டு வேற என்ன வேணும் கேளு.
சரிங்க முதலாளி. சார் தான் மெனு, என்ன ஆர்டர் வேணும்னு சொல்லுங்கள், எடுத்துகிட்டு வரேன்.
தலைவரே, சொல்கிறது சொல்கிறீங்க, பசிக்குது, கொஞ்சம் மட்டன் பிரியாணியாக சொல்லுங்கள்.
ஏ வெயிட்டர், இங்கே வாப்பா.
சார் என்ன சார் ஆச்சு?
இந்த ஹோட்டல் ஓனர் இந்துவா முஸ்லீமா?
இந்து தான் சார். நாங்கள் நிற்கிறார்ல செல்வராஜ் அண்ணா, அவர் தான் சார்.
இந்த ஹோட்டலுக்கு அதிகமாக சாப்பிட வர்றது யாரு? இந்துவா முஸ்லீமா?
எல்லாமே தான் சார் வராங்க.
சரியா, ஹலால்னு போட்டிருக்க, இப்போ இந்துக்கள் நாங்களாம் எப்படி சாப்பிட்றது?
இன்னும் இந்த ஆள் ரொம்ப பேசுகிறாரு.
லீ உட்காரியா.
சரி மாம்சு, அப்படின்னா நீ வராத, சாப்பிடாத.
இவனா பா, பாய்ங்க வருவாங்கன்னா ஹலால்னு போட்டிருக்காங்க, நம்ம எப்படி சாப்பிட்றது?
சரி மாம்சு, அவங்களுடைய குரான் சட்டப்படி ஹலால் செஞ்ச சாப்பாடு உணவை தான் சாப்பிடணும்னு ஒரு சட்டம் இருக்கு, கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு. அவங்க அதனால அந்த மாதிரி ஹலால் செய்யப்பட்ட உணவை சாப்பிட்றாங்க. இப்ப அந்த மாதிரி நம்ம இதுல ஹலால் செய்யப்பட்ட உணவை சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கா அப்படின்னா சொல்லு. இந்த நிமிஷமே இந்த சாப்பாடு தூக்கி போட்டு நான் ஏஞ்சி வரேன்.
இல்லை சத்யா.
யோ மாம்சு, நம்மளுடைய பாரம்பரியம் என்ன? ஐயனாரு, முனியப்பன், கருப்பசாமி. அதை நமக்கு என்ன செய்வோம்? நம்ம ஆடு மாடு எல்லாம் வெட்டுவோம், இன்னும் சொல்ல போனால் முப்புசோ போடுவோம், நல்லா சேர்ந்து சாப்பிடுவோம். இதுதான் நம்ம பாரம்பரியம். நாம வந்து திருடி சாப்பிடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, ஒழுக்கத்தோட வாழணும். அப்படி இல்லைன்னா நம்ம சாமிலாம் நம்ம கண்ணை குத்திரும் அப்படிங்கிறது நம்ம நம்பிக்கை. இப்ப உன் பேச்சு கூடயே சொல்லுவோம், நம்ம ஐயனாரு, கருப்பன், முனியப்பன் எங்கேயாவது ஹலால் செய்யப்பட்ட உணவை திங்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? இல்ல நாம அதை வந்து என்னைக்காவது நம்மளுடைய வந்து பாரம்பரிய பழக்க வழக்கமா இதுக்கு முன்னாடி நாம வந்து ஃபாலோ பண்ணியிருக்கோமா அப்படின்னா சொல்லு.
அது வந்து சாமிக்காகப்பா.
ஆம் சார், அதை தான் நான் கேட்கிறேன். எந்த சாமி நம்ம சாமி சொல்லியிருக்கு? அப்ப இதெல்லாம் நீ சாமிக்காக பண்ணல, ஒரு மத கலவரத்துக்காக தானே நீ பண்ற. யோ சித்தப்பு, இதெல்லாம் உன் வேலை தானா? சும்மாவே இருக்க மாட்டேன் நீ. இந்த மாதிரி முஸ்லீம் கடையிலலாம் வந்து ஜாமான் வாங்காதீங்கன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் கொடுக்க வேண்டியது. இப்போ இங்க வந்து ஹலால் செய்யப்பட்ட உணவுலாம் எங்களுக்கு வந்து வேணாங்கன்னு சொல்லிட்டு வம்புழுக்க வேண்டியது. யோ திருந்தியா நீ?
அண்ணே, அது மட்டும் இல்லாமல் ஹலால்னா ஏதோ ஒரு சடங்குன்னு நினச்சிக்காதீங்க. இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட உயிரினங்கள் உணவுக்காக ஆடு மாடு கோழி ஒட்டகத்தை நம்ம இறைவனோட அனுமதியோடு கொண்டு உணவுக்காக அறுக்கிறது தான் ஹலால் முறை. அப்போ நாங்கள் பெருசாக எதுவும் பூஜை புனஸ்காரம்லாம் பண்ண மாட்டோம். ஏக இறைவனின் திருப்பேரால் இறைவன் மிகப்பெரியவன், பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அறுப்போம். இன்னும் ஒரு பிராணியை நம்ம வந்து உணவுக்காக அறுக்கும்போது கூர்மையான கத்தியை கொண்டு அறுக்கணும். அதோட கழுத்து பகுதியில் மூளைக்கு போகக்கூடிய நரம்பை வந்து கட் பண்ணணும். ஸோ அது மூலமாக அது வலி உணர்வை குறைக்கும். அது மூலமாக அது உடம்புல உள்ள ரத்தங்கள்லாம் வெளியேற்றின பிறகு அது உணவுக்காக சமைச்சு உண்ணுவோம். ஸோ இப்படி சாப்பிட்ற மூலமாக நம்ம நோய்கள்லேருந்து தப்பிக்கப்படலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த மிருகமும் பெரிய வலி இல்லாமல் உணவுக்காக மரணிக்கும். இதுதான் ஹலால் முறை.
வன்முறையால் வலி.
வேண்டாம் இனி ஒரு இருண்ட யுகம், உலகே உறவெனும் உணர்வுடனே படைப்போம் இனி ஒரு புது யுகம்.